ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னா, ரொம்பவே ஹெல்த்தியான கருப்பு கவுனி அரிசி, சிவப்பு கவுனி அரிசியை வச்சு தான் இன்றைக்கி வந்து நான் ஒரு கஞ்சி ரெடி பண்ண போகிறேன். எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். இந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இதை நல்லா பவுட்ரு பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லாவே அரைச்சி வச்சாச்சு. இதை வந்து நைட்டு ஊற வச்சு காலையில் இந்த மாதிரி அரைச்சி கூட கஞ்சி காசலாம். இல்லைன்னா நல்லா கழுவி காய வச்சு நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சு கூட நம்ம வேணுன்றப்ப கூட நமக்கு கஞ்சோ ஏதோ காசி குடிக்கலாம். இப்போ போதுமான அளவு தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். அப்போ நம்ம இந்த பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து கைவிடாமல் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத இதில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கட்டி இல்லாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த கஞ்சி செய்யணுன்னாலே கொஞ்சம் டைம் எடுக்கும். என் பையன் வீடியோவே எடுக்க விடலை ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் உங்களுக்கு காட்டவே இல்லை. பாருங்கள், இப்படி கட்டி இல்லாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். லைட்டாக ஒரு சிட்டிகை சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இறக்குனதும் பால் இல்லை தேங்காய் பால், நாட்டு சர்க்கரை போட்டு குடித்தா ரொம்பவே சூப்பரான சிவப்பு கவுனி அரிசி கஞ்சி ரெடி. இது ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது இதால் அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதையும் நல்லா கிண்டி விட்டுறலாம். பாருங்கள், நல்லாவே திக்காக வந்துருச்சு. இந்த டைமில் நான் வந்து அரை கப்பு பால் எடுத்திருக்கேன். அதையும் ஆட் பண்ணிடலாம். குட்டீஸ்க்கும் கொடுக்கலாம். என்னென்னா நல்லா வேகணும். வெந்து நல்லா இருக்கும் போது குட்டீஸ்க்கு கொடுத்தா நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது நைட்டே கழுவி ஊற வச்ச தண்ணி. இந்த அரிசி தண்ணியை ப்ரெஷ் பண்ணிவிட்டு வெறும் வயிற்றுல குடித்தாவே கெட்ட கொலஸ்ட்ராலு, நீர், அப்புறம் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சரியாகும். அதேமாரி ஹார்ட்டில் நல்லா விங்ஸு, எலும்பு எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. இந்த மாதிரி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye bye, see you, take care. இதோட நெக்ஸ்ட் சமையலில் உங்களை சந்திக்கிறேன்.